ஹாய்ங்க, பாப்பா ஸ்ரீ சேனலின் இனிய மாலை வணக்கம். நவராத்திரி 2ஆம் நாள். இன்னைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் கௌமாரி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். கன்னியா பூஜையில் இன்னைக்கு திருமூர்த்தி அப்படிங்கிற பெயரில் நம்ம அம்பாளை வந்து வழிபடுகிறோம். இன்னைக்கு 3 முதல் 5 வயது உடைய குழந்தையாக அவளை வழிபடுகிறோம். இன்னைக்கு பூஜையில் அமர வைக்க இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு புத்தாடை தந்து அவர்கள் குளித்து தூய்மையாக வந்த பின் மனையில் அமர வைத்து ஆசனம், ஆவகானம் முதலியவற்றை செய்ய வேண்டும். அக்யம், ஆசமனியம், ஸ்நானம், வஸ்திரம், பூஷணம், கந்தம், குங்குமம், புஷ்பம், தூப தீபம், நிவேதனம், ஆரத்தி, பிரதட்சண நமஸ்காரம் செய்ய வேண்டும். இரண்டாம் நாள் திருமூர்த்தி என்று சொல்லக்கூடிய கன்னியா பூஜை செய்ய ஆவகான மந்திரம்: திரிபுராம் திரிபுராதாரம் ஞானமார்க்க சொரூபினும் திரைலோக்கிய வந்திதாம் தேவி திருமூர்த்திம் பூஜாம் யகம் மந்திராசிரமயும் தேவிம் மாத்ருகா ரூபதாரிணிம் நவதுர்காத்மிகாம் சாக்ஷாத் கன்யாம் ஆவகாயம் யகம் திருமூர்த்தி கன்யகாம் ஆவகாமி சொல்லி புஷ்பம் போட்டு ஒவ்வொரு நாமாக்களுக்கும் நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை என்பது குங்குமத்தாலேயோ அல்லது மலர்களாலேயோ நாம் செய்யலாம். ஓம் பகமா ஜனனி நமக, ஓம் ஜெகத்தாத்ரே நமக, ஓம் ஜனப்பிரியாயை நமக, ஓம் ஜன்மரஜிதாயை நமக, ஓம் மகாதேவியை நமக, ஓம் மகாஜுவாலாயை நமக, ஓம் சிம்ஹவாகின்யை நமக, ஓம் யசோவத்யை நமக, ஓம் திரிமூர்த்தியை நமக. மந்திரங்களை சொல்லி அர்ச்சித்த பின் தூபதீப மந்திர உபாசனைகள் செய்து பூஜையை பூர்த்தி செய்ய வேண்டும். இன்றைக்கு சௌந்தரிய லகரிப்படி நாம் வந்து செவ்வாய்க்கிழமைக்குரிய கோலம் வந்து போட்டிருக்கோம். இந்த பலகையில் இருக்குது. அது நம்ம வந்து அப்படியே வந்து பர்மனெண்ட்டாக செஞ்சு வச்சுருக்குறோம். அடுத்ததாக வந்து கோலம் இன்றைக்கி கிழமைக்குரிய கட்டக்கோலம் வந்து நம்ம போடலாம். அதையும் வந்து கோதுமை மாவுனால இன்றைக்கி வந்து நம்ம போடணும். அந்த கோலமும் நம்ம போட்டு தட்டில் வச்சுருக்குறோம். இன்றைக்கி இரண்டாம் நாளில் வந்து முல்லை மலர்களால் பூஜை செய்ய வேண்டும். மாலை தொடுத்து அணிவிக்கலாம். அதோடு துளசியும் கட்டி மாலையாக போடலாம். நம்ம வந்து நேற்று வில்வ தளம் போட்டோம், அது மாதிரி இன்றைக்கி துளசி தளம் வந்து போடுறோம். இரண்டாவது திதியாகிய இன்றைக்கு, அதாவது துவிதிய திதி இன்னைக்கு, அதன் அடிப்படையில் அம்பாளுக்கு நாட்டு சர்க்கரை வந்து நைவேத்தியத்தில் வைக்கணும். நாட்டு சர்க்கரை வந்து நம்ம வச்சுருக்குறோம். அது எது நமக்கு பலனை தருதுனாக்கா ஆயுள் விருத்தி வந்து கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வந்து ஆயுள் விருத்தியை வந்து நல்லபடியாக ஆரோக்கியத்தை கொடுக்கும். இரண்டாம் நாளான இன்று புளியோதரை படைப்பது வழக்கம். அதே மாதிரி நட்சத்திரத்திற்குரிய நிவேதனமும் நம்ம வந்து செய்யலாம். அப்புறம் வந்து நம்ம சுண்டல் வந்து காராமணி சுண்டல் வந்து இன்றைக்கி செஞ்சு வைக்கணும் அம்பாளுக்கு, அது செஞ்சு வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து ஆதிபராசக்தி வழிபாடு, கலைமகள் வழிபாடு சரஸ்வதி பூஜையோடு நிறைவடையும். நம்ம வந்து அதை உத்து கவனித்தோம் அப்படின்னாக்கா சரஸ்வதி பூஜை நிறைவல்ல, அது தொடக்கம்தான். ஒவ்வொரு நாளும் பூஜை இறுதியிலும் ராஜ உபச்சார மந்திர உபச்சார என்று ஒரு அங்கம் உண்டு. பாடல் பாடி, இசை பாடி, நடனமாடி அம்பாளை மகிழ்விக்கலாம். இன்னைக்கு இரண்டாம் நாளில் கல்யாணி ராக பாடல்களை பாட வேண்டும். இன்றைக்கு இசைக்க வேண்டிய கருவி வந்து புல்லாங்குழல் ஆகும். அப்படியே ஒவ்வொரு படியாக பாருங்கள், அலங்காரம் வந்து எப்படி இருக்குதுன்னு. நம்ம இன்னைக்கு தூப தீப ஆராதனைலாம் காமிச்சு வழிபட்டுட்டு இருக்கிறோம் அம்பாளை. நாளைய திதியில் என்ன அம்பாள் என்று பார்ப்போம். பாப்பா ஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைக்குரிய வஸ்திரம் சந்தன கலரில் வந்து அம்பாளுக்கு வந்து வஸ்திரம் போடணும். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரமாக இன்றைக்கி வந்து இருக்கா. கரும்பு கிடைச்சதுன்னா கரும்பும் வந்து நம்ம வந்து சாத்தலாம் சாமிக்கு.
அங்கே விளையாடுங்க, வரோம், விளையாண்டுட்டே இருங்க. கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி.